கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். ஆமையும் நரியும். ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல தனுஷ்கோடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் கடைசியில இருக்கிற கடைக்கோடி நகரம். இந்த தனுஷ்கோடியோ ஒரு கடற்கரை நகரம். அதுக்கு பக்கத்திலேயே நிறைய சின்ன சின்ன காடுகள் எல்லாம் கூட உண்டு. அப்படி இந்த காட்டுல ஒரு ஆமையும் நரியும் ரொம்ப வருஷமா நண்பர்களாக இருந்துச்சுங்க. எப்பயும் இதுங்க ரெண்டும் ஒன்னா பேசிக்கிட்டே நடந்துகிட்டே இருக்குங்க. அப்படி ஒரு சமயம் இந்த ஆமையும் நரியும் நடந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆமைக்கு அதோட கனமான ஓடு பிடிக்கவே இல்லை அப்படின்னும், இப்படி கனமான ஓடு இருக்கிறதால தன்னால வேகமா ஓடவும் முடியல பறக்கவும் முடியல அப்படின்னு தன்னோட நண்பனான இந்த நரிக்கிட்ட வருத்தப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. தன் நண்பனான இந்த ஆமை இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த நரியோ, ஆஹா நண்பா, எதனால நீ வருத்தப்படுற? நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் ஒவ்வொரு உடல் அமைப்பை கொடுத்திருக்காரு. இப்படி கடவுள் கொடுத்த இந்த உடல் அமைப்பு ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கும் தனித்துவமான உடல்வாக கடவுள் ஏன் கொடுத்திருக்காரு தெரியுமா அப்படின்னு தன்னோட நண்பனை பார்த்து கேட்டுச்சு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஏன் சொல்ல அப்படின்னு இந்த ஆமை தன்னோட நண்பனை பார்த்து சலிச்சுக்கிட்டே கேட்டுச்சு. உடனே இந்த நரி தன் நண்பன் கிட்ட சொல்லுச்சு, இந்த பாரு நண்பா, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவா ஏற்படுற ஆபத்துகள் கிட்ட இருந்தும் காப்பாத்திக்கிறதுக்காக அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கடவுள் கொடுத்திருக்காரு. இப்படி உன்னோட உடல்ல இருக்கிற இந்த கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் அமைஞ்சிருக்கு. அதனால உன்னோட ஓட்டை பார்த்து கவலைப்படாம இரு, சரியா அப்படின்னு இந்த நரி அதுக்கு ஆறுதல் சொல்லுச்சு. இப்படி இந்த நரி சொன்னதை கேட்டும் கூட திருப்தி இல்லாம பொறுமையா சோர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு இந்த ஆமை. அப்படி நடக்கும்போதுதான் திடீர்னு இவங்களுக்கு எழுத்தாப்புல வேடன் ஒருத்தன் இந்த நரிய குறி வச்சு தன்னோட அம்ப செலுத்துறதுக்காக தயாரா இருந்தான். இத இந்த ஆமை கவனிச்சிடுச்சு. உடனே இந்த நரிக்கு பாதுகாப்பாக அதுக்கு முன்னாடி வந்து குறுக்க நின்னுடுச்சு இந்த ஆமை. இந்த வேட்டைக்காரன் விட்ட அம்போ இந்த ஆமையோட முதுகுல பட்டு தொப்புன்னு கீழே விழுந்துச்சு.
இத கவனிச்ச இந்த நரியோ நேர இந்த வேட்டைக்காரனை நோக்கி ஓடி போச்சு. இந்த நரி தன்னை நோக்கி வரத பார்த்த இந்த வேடனோ அந்த இடத்துல இருந்தே ஓடி போயிட்டான். அதுக்கப்புறமா இந்த நரி தன் நண்பனான ஆமை கிட்ட வந்து நின்னு, இந்த பாத்தியா நண்பா, உன்னோட இந்த கனமான ஓடுதான் இப்போ உன்னையும் என்னையுமே காப்பாத்திருக்கு. இந்த சமயத்துல மட்டும் உன்னோட ஓடு இல்லைன்னா இந்த வேட்டைக்காரன் விட்ட அம்பு உன்னை நல்லாவே தாக்கி இருக்கும். இனிமேலாவது நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு உன்னோட இந்த ஓடை பத்தி யோசிக்காம ரொம்ப சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நடத்து அப்படின்னு சொல்லிச்சு இந்த நரி. தன்னோட நண்பன் சொன்னதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட இந்த ஆமையோ அதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்போம். சிலர் உயரமாகவும், சிலர் உயரம் குறைவாகவும், சிலர் ஒல்லியாகவும், சிலர் கொஞ்சம் எடை கூடவாகவும் இருப்போம். அதனால எப்பயும் ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து கேலி பண்றதோ கிண்டல் பண்றதோ செய்யக்கூடாது. எப்பயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடையும் பிணைப்போடையும் இருக்கணும். சரியா? அவ்வளோதான்.